முருகன் வந்துட்டு வித்யா கூட சமாதானமாயிட்டு முத்துவை பார்க்கறதுக்காக அங்கே வந்திருக்காரு. செல்வத்தோட முத்து பேசிட்டு இருக்காங்க. என்னடா ஏன்டா இப்படி இந்த இருக்காங்க இந்த பொண்டாட்டிங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி முத்து அங்கே செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்க, என்னென்ன எனக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனீங்க, இப்போ நீங்கள் என்னமோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு முருகன் இங்கே முத்துக்கிட்ட கேட்குறாரு. உடனே முத்து இருந்துக்கிட்டு, அட ஏன்டா முருகா கேட்குற, நீ வந்து கேட்டுட்டு போனியா, அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனேனா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனா நீ மிச்சம் வச்சிருந்தேல சரக்கு ஒரு கொஞ்சோண்டு தாண்டா இருந்துச்சு, ஒரு கோட்ரு கூட இல்லடா, அதை குடிச்சிட்டு போனதுக்கு வீட்டில் அந்த கத்து கத்துறாடா, எப்போவுமே ஃபுல்லாக குடிச்சிட்டு போனா கூட என் பொண்டாட்டி ஆம்லெட்லாம் போட்டு கொடுப்பாடா, ஆனால் இப்போ என்னை விட்டுட்டு வீட்டுக்கே போயிட்டாடா, அதுவும் நீ குடு வச்சுட்டு போனது தாண்டா குடித்தேன், அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நினைக்கலடா, இப்போ கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு பைய தூக்கிட்டு போயிட்டாடா, அதான் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, இந்த பொண்ணுங்களை பற்றி புரிஞ்சுக்கவே முடியலடா, நான் எந்த தப்புமே பண்ணாமல் ஏன் அவள் கோவிச்சுட்டு போகணும், எனக்கு இன்னும் சந்தேகமாக இருக்குடா, நிஜமாலுமே அவள் கோவிச்சுட்டு போனது என்னால் தானா அப்படின்னும் தோணுதுடா அப்படின்னு சொல்லி முத்து கேட்டுட்ருக்க உடனே முருகன்ட்ட, ஆமாம் நீ என்னாச்சு பிரச்சனையில் இருக்கிறேன்னு சொன்ன பொண்டாட்டி கூட அப்படின்னு கேட்க, ஆ பிரச்சனை சரியாயிருச்சுன்னு நீங்கள் ஐடியா கொடுத்து எங்களுக்கு சரியாகாமல் இருக்குமா, நாங்கள் நினச்ச மாதிரியே அவளுக்கு பிடிச்ச இடத்துல மூணு நாள், எனக்கு பிடிச்ச இடத்துல மூணு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இந்த மாதிரி முத்து வந்து ஃபீல் பண்ணுறாரு, நான் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் ஐடியா கொடுக்குறேன், ஆனால் என் பொண்டாட்டி ஏன் இப்படி இருக்கிறா, அவளை எப்படி கூட்டிகிட்டு வர்றதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுடா செல்வம் அப்படின்னு புலம்புறாங்க. வீட்டுக்கு போன முருகன் அங்கே வித்யா கிட்ட சொல்கிறாங்க, வித்யா முருகன் அதாவது முத்தண்ணன் இருக்காருல்ல, அவர் எனக்கு ஐடியா கொடுத்தாரு வித்யா, ஆனால் இப்போ போய் பார்த்தா அவர் அங்கே புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. என்னன்னு கேட்டா, அதான் மீனா சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டை விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாம், என்ன காரணம்னு தெரியலையாமா. ஆனால் நான் சொன்னால் திட்டக்கூடாது, நீ இந்த மாதிரி சொல்லிட்டே இல்லை, அன்னைக்கு நான் குடிச்சிட்டு வந்தேன்ல, அன்னைக்கு கொஞ்சோண்டு மிச்சம் வச்சுட்டு வந்துட்டேனா, அதை குடிச்சிட்டு போனதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு, அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அதுக்கெல்லாம் மீனா வீட்டை விட்டு வெளியில் போகிற ஆள் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிட்ட ஃபோன் பண்ணி பேசலான்ட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ மீனா, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, சொல்லுங்க வித்யா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீங்கள் பதிலே சொல்லலையே மீனா, எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது வந்து வீட்டில் தான் இருக்கேன். வீட்டில் தான்? உங்கள் வீட்லையா இல்லை அம்மா வீட்லையான்னு கேட்க, தெரியுமா நான் என் அம்மா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் முத்துவுக்கும் என்ன மீனா பிரச்சனை? இங்கே பாருங்க மீனா, உங்களை மாதிரி ஒரு ஜோடியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட ஐடியா கேட்டு முருகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் என்னன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருக்கீங்க. எதனால மீனா? நீங்கள் உண்மையாலுமே அந்த விஷயத்தினால தானா இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லைனா வித்யா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை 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 சும்மா தான் கேட்டேன், வேற வேற ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு தான் அப்படின்னு சொல்ல, இங்கே வித்யாவுக்கு மனசு கேட்கல. நம்மளை அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சாங்க, ஆனால் இன்னைக்கு அவங்க பிரிஞ்சிருக்கிறதுக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து, மீனா நீங்கள் நேராக வீட்டுக்கு வந்துடுங்க, முத்துவை வச்சு உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் இப்பயே சொல்லிடுங்க, அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், அவர் என்னைக்கு குடியை நிறுத்துறாரோ அன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, முத்து இந்த விஷயத்துல கேட்க மாட்டாருன்னு சொல்லி தானே நீங்கள் இப்படியெல்லாம் முடிவெடுத்திருக்கீங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இது அந்த விஷயத்துக்காக நீங்கள் முடிவெடுக்கலை, அது மட்டும் என்னால் மு சொல்ல முடியும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு அதாவது நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இங்கே ஃபோனை வச்சுட்டு வித்யா கிளம்பி முத்துவை முருகனுக்கு ஃபோன் பண்ணி, அதாவது முருகனை ஃபோன் பண்ணி முத்துவை வீட்டுக்கு வர சொல்ல சொல்லி சொல்லிடுறாங்க. முருகனும் அதே மாதிரி முத்துவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. இங்கே மீனா என்னவா இருக்கும், ஒருவேளை ரோகிணி விஷயத்தை தான் வித்யாவும் சொல்ல வர்றாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே மீனாவும் கிளம்புறாங்க. எங்கடி கிளம்பிட்ட மீனான்னு சந்திரா கேட்க, அது வந்துமா சும்மாதாம்மா நான் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி போகிறாங்க. எப்படியோ அவள் அவங்க வீட்டுக்கு போனால் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா ஃபோட்டோ முன்னாடி நின்று வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் மீனா அங்கே கிளம்பி வீட்டுக்கு போக, மீனா வந்துட்டியா? அப்பாடா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. ஏன் மீனா என்னை விட்டுட்டு போன? நீ இல்லாமல் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? இனிமே இப்படிலாம் பண்ணாத மீனா. நான் குடிச்சிட்டு வந்தப்போ கூட நீ இந்த மாதிரிலாம் போனதில்லை. ஆனால் இப்போது நீ போனதுலேருந்து என்னால் எதுவுமே எனக்கு சாப்பிட பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல மீனா. மீனா நீ இனிமே என்னை விட்டுட்டு மட்டும் போகாத மீனா, என் பக்கத்துலேயே இரு மீனா. இந்த வீட்டில் நீ இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மரியாதை கூட எனக்கு இல்லை தெரியுமா மீனா, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டேன் மீனா அப்படின்னு சொல்லி முத்து மீனா கிட்ட கெஞ்சுறாரு. உடனே மீனா அழறாங்க, இவங்கனால நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு. அப்பதான் வித்யாவும் பார்க்குறாங்க. அதை வந்து பார்த்த உடனே எங்கள் விஜயா இருந்துக்கிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல், ஏய் என்னடி நீயும் உன் புருஷனும் ஹாலில் நின்று அப்படியே ட்ராமா போட்டுட்ருக்குறீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, இங்கே பாருங்க செம்ம கடுப்பில் இருக்கேன், ஏதாவது பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு முத்து சொல்ல, உடனேவும் விஜயா சொல்கிறாங்க, ஏன்டா உன் பொண்டாட்டி வந்துட்டான்னு துள்ளையாக்கும், இங்கே பாருடா, உன் அவளை நம்பி நம்பி தலையில தூக்கி வச்சு ஆடினதுனால தான் உன்னையவே குடிகாரன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, நீ என்னமோ என்கிட்ட எகிர்ற, நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு விஜயா சொல்ல, இங்கே பாருங்க நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே சந்தோஷம் போதுமா, ஏதாவது பேசி திரும்ப ஏதாவது வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வித்யா வந்த உடனே ஏன் ரோகிணி உன் ஃப்ரெண்டு வந்திருக்காமான்னு சொல்கிறாங்க. நான் ரோகிணியை பார்க்க தான் வந்தேன், ஆனால் முத்து மீனாவை தான் மெயினாக பார்க்க வந்தேன், அவங்க தானே இப்போ கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க எங்கே கஷ்டத்தில் இருக்கிறாங்க, என்னம்மா சொல்கிறா உன் ஃப்ரெண்டு அப்படின்னு விஜயா கேட்க, என்னடி சொல்கிற அப்படின்னு ரோகிணி முறைச்சிக்கிட்டே கேட்குறாங்க. உண்மையை சொல்கிறதுக்கு தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு வித்யா சொல்ல, ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற வித்யா, சொல்கிறது ஏன் உனக்கு மட்டும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு பார்த்துட்டு இங்கிட்டு மீனாவை திரும்பி பார்க்குறாங்க. மீனா முறைக்கிறத பார்த்துட்டு, ஐயோ இவ வேற வந்து என்னை வந்து இம்சை பண்ணுறாளே, இப்போ ஏன் இவ இங்கே வந்தா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறா, ஒன்றுமே புரியலையே, போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்னு பயத்தில் நடுங்க. இங்கே ரோகிணி நினச்சா மாதிரியேவும் வித்யா சொல்கிறாங்க, மீனா என்னை மன்னிச்சிடுங்க மீனா, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட விஷயத்த மறைக்க என்னால் முடியாது, எனக்கும் இங்கே முருகனுக்கும் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கிறீங்க நீங்களும் முத்துவும் சேர்ந்து, அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்காதா, எங்கள் காதலை நீங்கள் தானே சேர்த்து வச்சிங்க, அப்படிப்பட்ட நீங்கள் எங்கள் கண்ணு முன்னாடி பிரிஞ்சிருக்கிறத பார்த்துக்கிட்டு நான் எப்படி மீனா சும்மா இருக்க முடியும், அதனால் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே எங்கள் வித்யா இருந்துக்கிட்டு, நான் இவ்வளோ நாளாக ரோகிணி பற்றின விஷயத்த எல்லாமேவும் உங்ககிட்ட மறைச்சிருக்கேன், உங்ககிட்ட மறைச்சதுக்கு ஃபஸ்ட்டு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வித்யா என்ன பேசிட்டு இருக்கிற நீ அப்படின்னு ரோகிணி கேட்க, ஏன் ரோகிணி உங்கள் உண்மையெல்லாம் வெளியில் வந்துரும்னு பயமா அப்படின்னு கேட்குறாங்க. இவ ஒருத்தி, இவ ஏன் தான் இப்பெல்லாம் இப்படி நடந்துக்கிறாளோ தெரியல, அதான் அங்கேயே சொல்ல மாட்டேன்னு சொன்னா, ஆனால் இங்கே வந்து எப்போ சொல்லிடுவாளோ அப்புறம் சொல்லிடுவாளோ அப்படிங்கிற பயத்திலேயே என்ன இந்த வீட்டில் தங்க வச்சுக்கிட்டு இருக்கிறா, இவளுக்காக எம்பிட்டு வேலையை நான் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு ச்சே அப்படின்னு ரோகிணி மனசில் நினைக்க, அதே நேரத்தில் வித்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க முத்து, நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் குடிச்சதுக்காக கண்டிப்பாக மீனா வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாங்க.
இங்க வேற ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, அதனால தான் போயிருப்பாங்கன்னு என் உள் மனசு சொல்லுது. ஏன்னா மீனா உங்ககிட்ட சண்டை போட்டாங்கன்னா ஒரு நாள்ல திரும்பி வந்துடுவாங்க. அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க உங்களை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாதுன்னு. அதனால தான் வீட்டில் உங்கள் அம்மா எவ்வளோ திட்டினாலும் அவங்க உங்களுக்காக நானும் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட நீங்கள் கடையில் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிற மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறவர் வெளியில் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது எனக்கு. இங்கே பாருங்க முத்து, நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி மீனா நீங்கள் ரோகிணியை காப்பாற்றணும்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவ ஒரு சுயநலவாதி. பெத்த புள்ளையவேவும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இங்கே கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டே சந்தோஷமாக இருக்கிறவ. அது மட்டும் இல்லை, ஃப்ரெண்டுக்கு எக்கேடு கெட்டு போனா என்ன, தன்னோட வாழ்க்கை மட்டும் நல்லா இருந்தா போதுன்னு தான் ஃப்ரெண்ட்லேருந்து அம்மாவிலேருந்து பையன்லேருந்து எல்லாத்தையுமே வெறுத்து ஒதுக்கிட்டா. அப்படிப்பட்ட இவளுக்கு நீங்கள் இப்படி ஒரு பெரிய உதவி பண்ணுறீங்க, அவ உங்களுக்கு என்ன பண்ணுவான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. கடைசி வரைக்கும் கூட அவ உங்களை நம்ப மாட்டா, நீங்கள் தான் அவளை நம்பிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அவள் நல்லவ கிடையாது. அவ சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. மனோஜோட சேர்ந்து வாழ்றதுக்காக அவ யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவா. அதனால தான் இம்புட்டு நாளாக நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்குற மாதிரி இல்லை. வீட்டில் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறா. அதான் மனசு கேட்கல, உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து வித்யா சொல்கிறாங்க. ரோகிணி வந்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. போச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லி. ஏய் ரோகிணி, உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறா அப்படின்னு விஜயா கேட்க, ஆ இம்புட்டு நேரம் என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு காதில் விழுகலையா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட விஷயத்த மறைச்சது என்னோட தப்பு தான். நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணக்கூடாது தான், ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு முத்துவோட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. இவங்க மேலே தப்பு வச்சுக்கிட்டு இந்த பொய்யை நான் வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் உங்கள் முன்னாடி என்னால் நிற்க முடியலைங்க, குற்ற உணர்ச்சியில். அதான் நான் அம்மா வீட்டுக்கு போகலான்னு போயிட்டேன், இதுதாங்க நடந்தது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி காலில் விழ. மீனா அதெல்லாம் எதுக்கு மீனா, விடு, நீ என் கூடயே இருந்தால் எனக்கு அது போதும். இந்த பார்லரம்மா எப்போவோ எனக்கு தெரியும் இப்படிப்பட்ட ஃப்ராடுத்தனமான வேலையெல்லாம் செய்யும்னு. ஆனால் அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெளியில் வருங்கிறதும் தெரியும். அதான் பார்லர் அம்மாவுக்காகவே வெயிட் பண்ணேன். இப்போது அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ரொம்ப பிடிச்ச அவங்களுக்கு பிடிச்ச மருமகளை அப்படின்னு சொல்லி முத்து பேசிட்டு இருக்காரு. உடனேவும் ரோகிணி இருந்துக்கிட்டு, ஆண்டி ஆண்டி இவங்க எல்லாரும் பொய் சொல்கிறாங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல, ஏய் யார் பொய் சொல்கிறது, மரியாதையாக இருந்துக்க, இப்ப கூட உனக்கு அந்த குற்ற உணர்ச்சி, உனக்கு எதுவுமே பண்ணலை இல்லை, உன் வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு வித்யா சொன்ன மாதிரி நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைக்கிற இல்ல. உனக்காக நான் போய் என் அம்மா வீட்டில் என் புருஷனை அங்கே விட்டுட்டு அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருந்தேன். ஆனால் அப்போ கூட நீ என்னை பற்றி யோசிக்காம அவ இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு வீட்டில் இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தியே. எம்பிட்டு நாளாக நான் சமைச்சிருக்கேன், ஒரு நாளாவது எனக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருப்பியா? அப்படின்னா நீ வேலை செய்கிறேன்னா நான் வரக்கூடாதுங்கிறதுக்காக தானே வேலை செய்கிறேன்னு அர்த்தம் அப்படின்னு மீனா நாக்கை புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க.